Nee Naan Kaadhal சீரியலில் முரளி ஒரு பக்கம் அபி விக்னேஷ் இவங்களோட கல்யாணத்தை எப்படியாச்சும் நிப்பாட்டணும் அப்படின்னு ஒரு சதித்திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே டைமில் இந்த பக்கம் வந்து நம்ம ராகவ் வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. எங்கே அபி நம்மளை விட்டு போயிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கு நடுவில் என்கேஜ்மெண்ட், அதாவது நிச்சயதார்த்தம் வேறையாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த நிச்சயதார்த்தத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே போயிருக்கிறாங்க. ஸோ நம்ம அபியை வந்து பார்த்திங்கன்னா அந்த நிச்சயதார்த்த ட்ரெஸ்ஸில் பார்க்குறதுக்கு நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா மனசு ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிட்றாரு. அதே டைமில் ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க இல்லையா, ரிசப்ஷன் மாதிரி வச்சு. ஸோ அப்போ நம்ம ராகவையும் கூப்பிட்டு பக்கத்தில் நிற்க வைக்கிறாங்க. டக்குன்னு நம்ம ராகவ் வந்து அபியோட கையை பிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் சுதாரிச்சுக்கிட்ட ராகவ் அங்கேருந்து கிளம்பியே போயிடுறாரு. அபி என்ன ராகவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.